Hi viewers, welcome to Super Power channel. நான் இந்திரா. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆடி மாதம், இன்னைக்கு கடைசி வெள்ளிக்கிழமை, அப்புறம் இன்னைக்கு வரலட்சுமி நோன்பும் கூட. இந்த ரொம்ப ஸ்பெஷலான நாளில் எனக்கு நடந்த மூணு மிராக்கிள்ஸை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். ஃபர்ஸ்ட் திங் என்னென்னா, இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு இருக்குது. நம்ம நான் ரெண்டு நாளாக இந்த நோன்புக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். சுவாமிக்கு இதெல்லாம் நல்லா ரொம்ப தீவிரமாக இறங்கி தான் வேலை வேலை பண்ணிகிட்டு இருந்தேன். நேற்று சாயந்தரம் என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு தீட்டுங்கிற மாதிரி ஒரு டவுட் வந்துருச்சு. ஸோ என்னால் எதுவுமே பண்ண முடியல, அதோட ஸ்டாப் ஆயிடுச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது, நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்டே இருக்கோமே, பூஜைக்கு நோன்பு எடுக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம், ஆனால் நம்மளால் எடுக்க முடியலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. நைட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த வருத்தம் ரொம்ப அதிகமாகி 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 அழ ஆரம்பிச்சிட்டேன் நான். என்னுடைய தாய் அங்காள பரமேஸ்வரி, எங்களுடைய குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி கிட்ட நான் சொல்லி அழுதுட்டுருக்கேன், அம்மா என்னம்மா இது, நான் எல்லாமே ரெடி பண்ணுறேன், ரெடி பண்ணிகிட்டே இருந்தேன், இந்த மாதிரி ஆயிடுச்சே, நான் என்ன பண்ணுறது, எனக்கு வந்து இன்னும் டைம் இருக்குது, அதுக்குள்ளே எப்படி இதுக்குள்ளே வந்தது, இந்த மாதம் ஃபுல்லாக நிறைய வந்து நான் ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்கேன் எனக்கு தெரியும், ஆனால் எனக்காக ஒரு நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் வந்து வெயிட் பண்ணியிருந்துருக்கலாம், இன்னும் டைம் இருக்குது நிறையவே எனக்கு, ஆனாலும் இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு நான் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். அப்புறம் நான் என்னம்மா உனக்கு குறை வச்சேன், நான் ஏதாவது குறை வச்சுட்டேனோ, அதனால தான் என்னை நோன்பு எடுக்க விடாமல் பண்ணிட்டியோ அப்படிங்கிற மாதிரிலாம் நான் வந்து எனக்குள்ளே நானே பேசிக்கிறேன். அந்த அம்மா கிட்ட சொல்கிறேன், அழுகுறேன். அது அது அப்படியே அழுதுகிட்டே நான் வந்து யூடியூப் பார்க்குறேன். யூடியூப்பில் தேசமங்கையர்கரசி அம்மாவுடைய ஒரு ஷார்ட்ஸ் வருது. அதில் என்னென்னா, அவங்க வந்து அவங்களுக்கு இருக்கிற ஏதோ ஒரு மன கஷ்டத்தை மீனாட்சி அம்மன் கிட்ட சொல்கிற மாதிரியும், ஏம்மா என்னை தள்ளி வச்சுட்டேன், ஏம்மா என்னை வந்து இவ்வளோ அப்புறப்படுத்திட்டேங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரியும், அதுக்கு மீனாட்சி அம்மன் வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே ஒருத்தர் மூலம் அவர் வந்து போ அவர் ஒரு படத்தை வரைஞ்சி இவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரியும், அந்த படத்தில் என்னன்னா ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இவங்க மடியில் மீனாட்சி அம்மன் இருக்கிற மாதிரியும் அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு இன்னும் கண்ணில் வந்து பயங்கரமாக தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அம்மா வந்து மீனாட்சி அம்மாலாம் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அவங்க கேட்டோன்னே நான் அந்த அளவுக்கு வந்து ப- பக்தி கிடையாது தான், ஆன்மீகம் கிடையாது தான், ஆனால் அதுக்காக நான் வந்து உங்களை நம்பாமலாம் இல்லை, என்னை ஏன் இந்த மாதிரி பண்ண விடாமல் செஞ்சுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே நான் தூங்கிட்டேன். இன்னைக்கு காலையில் எந்திரிச்சேன். என்ன செய்யறதுன்னு தெரில, எல்லாமே ரெடியாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரிலையே அப்படின்ட்டு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி கேட்குறேன், என்ன இதை பண் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும், இன்னும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க எல்லாருமே. சரி நானும் விட்டேன். சரி அப்புறம் வந்து சுவாமி அம்மா கிட்ட சொல்கிறேன், அங்காள பரமேஸ்வரி அம்மாட்ட, நீ வந்து ஏதாவது ஒரு லேடி மூலமாக நீ பண்ணு, ஏன்னா எனக்கு எதுவுமே இல்லை, நமக்கு வந்து இந்த நான் சொல்கிற விஷயம் எல்லா லேடிஸ்க்கும் புரியும் கண்டிப்பாக. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதான் இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி தான் நடந்திருக்கு நேற்று சாயந்தரம். அது வந்து என்னால் இது அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. எது சரி, எது தப்பு, எதுக்கு ப பண்ணலாம், எது பண்ணக்கூடாதுங்கிறது எனக்கு தெரியல. என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரில. பண்ணலாமா, நோன்பு பண்ணலாமா வேணாமாங்கிற மாதிரி ஒன்றுமே புரியல. மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் சும்மா தான் உட்காந்துட்டு இருந்தேன். நான் அதாவது நான் காலையில் அதாவது சொல்லிகிட்டு இருந்தேன், காலையில் ஒரு பத்து மணிக்கு அம்மா கிட்ட நான் வேண்டிகிட்டு இருக்கேன், நீ யார் மூலமாவது எனக்கு நீ தெரியப்படுத்த, நான் நீ நோன்பு எடுக்கலாம், உனக்கு ஒன்றும் இல்லை, உனக்கு வந்து நீ அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருக்க, நீ எடுத்து பண்ணு அப்படிங்கிற மாதிரி நீ யார் மூலமாவது சொல்லு, நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நான் விட்டுட்டேன். சீரியஸானாவும் நான் எடுத்துக்கல, இந்த மாதிரி நடக்குமாங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு விட்டுட்டேன். மத்தியானம் ரெண்டு மணிக்கு எங்கள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி, எங்கள் அம்மா எப்போவுமே வந்து ஃபெஸ்டிவல் டைம்ஸில் ஃபோன் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானே தான் அவங்களுக்கு இப்போ ஃபோன் பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி அவங்க பண்ணுறாங்க. கேட்குறாங்க, என்னம்மா பண்ணிகிட்ருக்கேன்னா, ஒன்றுமே இல்லை, நான் சும்மா தான் உட்காந்துட்ருக்கேன். ஏன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, ஆனால் இந்த மாதிரி ஒன்றுமே இல்லை, நான் என்ன பண்ணுறதுனே தெரில, என்ன முடிவெடுக்கிறதுனே தெரில அப்படின்னோடனே எங்கள் அம்மா சொன்னாங்க, உனக்கு ஒன்றுமே இல்லை, நீ போய் த எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சுட்டு வேலையை ஆரம்பித்து பூஜையை முடி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. அப்படி சொன்னோடனே எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு ஏன் எங்கள் அம்மா நேற்று வந்து பண்ணக்கூடாதுன்னு சொன்னவங்க இன்றைக்கி ஏன் பண்ணுங்கிறாங்க, எப்படி இப்படி ஒரு சடனாக அப்படியே த இது ஒன் எயிட்டி டிகிரி மாற்றி பேச முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ எங்கள் எனக்கு வந்து ஞாபகம் வருது, தாய் அங்காள பரமேஸ்வரி எனக்கு ஞாபகப்படுத்துறா, நீ தானடி கேட்ட, யார் மூலமாவது சொல்லு, நீ சொல்லு, நான் வந்து பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னல, இதோ சொல்லிட்ட செய் அப்படிங்கிற அளவுக்கு அது ஏதோ கட்டளையிடுற மாதிரி இருந்தது. வேகமாக போய் குளிச்சுட்டு ச வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு இன்னொரு அப்பயும் பயம், நான் பண்ணுறது கரெக்டாக தப்பா அப்படிங்கிற மாதிரி. அம்மா நான் ஏதாவது தப்பு பண்ணுறேன்னா நான் இந்த பிளேஸ்லேயே என்னை நிறுத்திடுங்க, பண்ண வேணாம், இதுக்கு மேலே பூஜைக்கெல்லாம் போவேணாம் அப்படிங்கிற மாதிரி நிறுத்திடுங்க அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டே தான் ஒன்று ஒன்றா பண்ணிகிட்ருக்கேன். ஒரு four thirty five o'clock இருக்கும். நான் வந்து இந்த இந்த புடவையை இப்போ நான் கட்டிகிட்டு இருக்கிற புடவையை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் ரெண்டு மூணு நாள் முன்னாடி ஆன்லைனில். அது வந்து வரல, நேற்று வர வேண்டியது. சரி இண்டிபெண்டன்ஸ் டே வராதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. எல்லாமே நெகட்டிவாகவே இருக்கே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தேன் நான். அது வந்து four thirty five o'clock வந்தது. ஓப்பன் பண்ணி பார்த்தா அடுத்த மிராக்கல் என்னன்னா, இந்த இந்த ப புடவையோட சேர்த்து மீனாட்சி அம்மன் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஃபோட்டோ, மஞ்சள், அந்த மஞ்சள் கிழங்கு, அப்புறம் இந்த இது தாலி கயிறு, குங்குமம், குங்கும பாக்கெட்டு, அப்புறமா அது கூட சேர்த்து நோன்பு கயிறு கூட அதில் இருந்தது. அதை அனுப்பியிருந்தாங்க. அதை பார்த்த உடனே இன்னும் கிளியராக வந்து எங்கள் அங்காள பரமேஸ்வரி தாய், மீனாட்சி தாய் கூட வந்து சொல்லிட்டாங்க, என்னடி நீ வருத்தப்பட்டியே, தேசமங்கையர்க்கரசி அம்மாக்கெல்லாம் நான் போய் ப பதில் சொல்கிறேன், உனக்கு சொல்ல மாட்டேன், அவங்க வந்து ஆன்மீகவாதி ரொம்ப பெரியவங்க, அவங்க அளவுக்கு நான் பக்தியாக இல்லை, நீ வந்து ஃபீல் பண்ணலை, உன் எல்லாருக்குமே நான் பதில் சொல்லுவேன், மனமுருகிய வேணும்னா நான் எல்லாருக்குமே பதில் சொல்லுவேங்கிற மாதிரி அந்த அம்மாவும் வந்து எனக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நீ செய்கிறது கரெக்ட் தான், நோன்பு கயிறை நான் உனக்கு கொடுத்துருக்கேன், நீ இன்னைக்கு நோன்பு எடு அந்த அப்படின்னு உணர்த்துற அளவுக்கு செம்மையாக அந்த மிராக்கிள் பண்ணிட்டாங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக இந்த இது பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த இந்த புடவை கட்டிக்கிட்டு போயிட்டு அங்கே விளக்கேற்ற ஆரம்பிக்கும் போது மூணாவது மிராக்கிள் என்னென்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை, கொஞ்சம் தூரத்தில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் இது வரைக்கும் பாட்டு போட்டு இது வரைக்கும் எங்களுக்கு கேட்டதே கிடையாது. இன்றைக்கி பாட்டெல்லாம் கேட்குது. என்ன பாட்டுன்னா, கரெக்டாக விளக்கேற்றுற டைமுக்கு அங்காள பரமேஸ்வரியுடைய பாட்டு ஓடுதுங்க, நல்லா கேட்குது. சந்தோஷம். நான் சொல் சொல்லி தான் நீ செய்கிற, கவலையே படாமல் செய்யி, நான் எடுத்து கொடுக்குற நோம்பா எடுத்து செய்யி, எந்த க டவுட்டும் படாத, நான் தான் உன்னை செய்ய சொல்கிறேங்கிற அளவுக்கு. அப்போது நாம் மனமுருகி வேண்டுனா சுவாமி இறங்கி வந்து நமக்கு எந்த எந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய டவுட்லாம் கிளாரிஃபை பண்ணுறாங்கன்றதுக்கு இன்றைக்கி எனக்கு நடந்த இந்த மூணு மிராக்கிள்ஸும் சாட்சி. ஸோ எனக்கு சொல்ல வார்த்தைகள் இல்லை, என்னுடைய சந்தோஷத்தை பகிர்ந்துக்க வார்த்தைகளே இல்லை. இதோ இந்த புடவை வந்த இது அந்த ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அந்த இந்த அந்த பேர் என்ன, தாம்பூல அந்த மஞ்சள் குங்கும செட்டு, அப்புறம் நோன்பு கயிறோட அந்த இதை வந்து நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அது வந்து நான் உங்களுக்கு இந்த இந்த வீடியோவோட சேர்த்து போடுறேன், பாருங்கள். ஸோ நம்ம வந்து கடவுள் மேலே நம்பிக்கை வச்சா அவங்க வந்து நம்மளை ரொம்ப சூப்பராக கைட் பண்ணி நம்மளை வாழ்க்கையில் ந நல்ல வழியில் கூட்டிகிட்டு போவாங்கன்றதுக்கு இது ஒரு நிதர்சனமான நிதர்சனமான உண்மை. இது உங்கள் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆன்மீகம் எப்போவுமே நமக்கு நல்ல வழிப்படுத்த நல்ல வழியில் நடக்கிறதுக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாம் அதை நல்லபடியாக யூஸ் பண்ணிப்போம், நம்பிக்கையோ வைப்போம். நம்ம கடவுள் எப்போ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணாலும் நல்லது தான் பண்ணுவாங்க, சோதிச்சாலும் நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு நடந்த விஷயம் எனக்கு இது வந்து எல்லாருக்குமே எல்லாருக்குமே நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நம்பிக்கை விட்டுறாதீங்க, பக்தியை விட்டுறாதீங்க. Thank you.